ஆடுகளுக்கு வந்துட்டு செரிமான கோளாறு வந்துட்டு அடிக்கடி ஆகிட்டே இருக்கும். செரிமான கோளாறுங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ நீங்கள் அதை கண்டுபிடிக்கிறதே கஷ்டம். அதாவது நீங்கள் ஒரு மேய்ச்சல் முறை மேய்ச்சலுக்கு போயிட்டு ஆடு வந்துச்சு அப்படின்னா அது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆடு வந்துட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே நின்றுட்டு இருக்கும். அது வந்துட்டு எதுவுமே சாப்பிடாது, வயிறும் பார்த்தீங்கன்னா அப்படியே இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்துட்டு ஒரு மாதிரி எந்த தீனியுமே எடுக்காது, அந்த மாதிரி அப்படியே டல்லாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா செரிமான கோளாறுலாம் வந்துட்டு இருக்கும். அந்த மாதிரி சுச்சு அந்த மாதிரி நீங்கள் ஒரு சினாரியோ நீங்கள் வந்துட்டு ஃபேஸ் பண்ணுறீங்கன்னா அது எல்லாமே பார்த்தீங்கன்னா செரிமான கோளாறுகளில் வரும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஆடுகளுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா பிரண்டை, ஓகேங்களா, பிரண்டை ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. அதை வந்துட்டு நல்லா கொழுந்து பிரண்டையாக நீங்கள் வந்துட்டு எடுத்துக்கிட்டு அதை வந்துட்டு நல்லா பார்த்தீங்கன்னா நல்லா மைய அரைச்சி அது கூட நாட்டு சர்க்கரையும் சேர்த்து வச்சுக்கோங்க. சேர்த்து வச்சுட்டு நல்லா அரைச்சிடணும். நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டு ஒரு கண் ஒரு பாட்டிலில் நீங்கள் வந்துட்டு ஸ்டோர் பண்ணிக்கோங்க. ஸ்டோர் பண்ணிவிட்டு ஒரு டியூஸ்பூன், ஓகேங்களா, ஒரு டியூஸ்பூன் வந்துட்டு சில்வர் டியூஸ்பூன் யூஸ் பண்ணிக்கோங்க. சில்வர் டியூஸ்பூன் எடுத்துகிட்டு அதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு டியூஸ்பூன் எடுத்து அதில் ஒரு டியூஸ்பூன் அளவுக்கு அள்ளி அதுக்கப்புறம் உப்பு லைட்டாக நீங்கள் வந்துட்டு மேலே சேர்த்துக்கோங்க. கல் உப்பு சேர்த்துக்கிறது நல்லது. கல் உப்பு அரைச்சி நீங்கள் சேர்த்துக்கோங்க. அந்த உப்பு உப்பு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஆடுகளுக்கு வந்துட்டு நல்லா நாக்கு அதை கூட சேர்த்து அந்த நாக்கில் நல்லா தேய்ச்சி அதை வந்துட்டு தேய்ச்சிட்டு ஒரு ரெண்டு நல்லா தேய்ச்சிட்டு நாக்கில் அதுக்கப்புறம் மட்டும் அந்த பேஸ்ட்டு மாதிரி இருக்கும், அதை வந்து நீங்கள் ஆடுகளுக்கு கொடுங்க. இந்த மாதிரி கொடுத்துட்டு வந்தீங்கன்னா அப்படின்னா ஆடுகளுக்கு வந்து இந்த செரிமான கோளாறு அப்படிங்கிறது கம்ப்ளீட்டாக வந்துட்டு உங்களுக்கு க்யூர் ஆகிடும், ஓகேங்களா. ஸோ இதுதான் நான் சொல்ல வந்தது. ஸோ இது நீங்கள் மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக ரிசல்ட் அப்படிங்கிறது இருக்கும்.